தனுசு லக்னத்திற்கு சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி எப்படி இருக்க போகுது சாமி?
இந்த லக்னத்துக்காரர்கள் இந்த ஆண்டு மிகப்பெரிய உயர்வை சந்திப்பார்கள். சனி பகவான் ஆறாம் இடத்தை பார்க்கும் பொழுது யோகாதிபதியாகவோ கரணநாதனாகவோ நல்ல வகையில் பார்த்து விட்டார்னா இதுவரைக்கும் நடந்த கிரக பயிற்சிகளை விட இந்த கிரக பயிற்சி என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை அனைவர் வாழ்க்கையிலும் ஏற்படும். பொருளாதார உயர்வை கொடுப்பதற்கு அங்கே சனி பகவான் தயாராகவே இருக்கிறார். நீங்கள் லக்னம் எப்பொழுதுமே பாதிக்கப்படாமல் இருந்தால் அந்த ஜாதகர் தன் வாழ்க்கையில் லக்னம் பாதிக்கப்பட்டு விட்டால் ஒரு ஜாதகர் வாழ்க்கையில பெருசா மேல வர்றதே கிடையாது. 10ஆம் இடத்தை பார்த்து பதவி, பட்டம், புகழ், பேரு, ராஜயோகங்களை எல்லாம் இவர் வந்து கொடுக்க போறார் அப்படிங்கிறது விஷயம். இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க ரொம்ப கவனமா இருக்கும். இப்ப இவங்களுக்கு ஏழரை சனியே இல்லாம கூட இருக்கலாம். ஆனா
குரு பெயர்ச்சி என்ன சாமி பண்ணும்?
ராகுவுடைய 3 நட்சத்திரங்களோடும் குரு பகவான் கனெக்ட் ஆகி போறார். அப்போ பிரம்மாண்டமான வெற்றிகளை கொடுப்பதற்கு குருவால் இது வந்து முடியும். நீங்க வந்து உங்க ஜாதகத்துல ஒரு கிரகம் எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத நீங்க சரியாக புரிந்து கொண்டு அந்த கிரகத்தை நீங்கள் சரி செய்து விட்டால் உங்கள் வாழ்க்கை நீங்க நினைத்ததை விட 2 மடங்கு தித்திப்பாக போகும். மிதுன ராசி மண்டலம் என்பதே அரசியலுக்கு உண்டான ஒரு ராசி மண்டலம். இப்போ அரசியல் ரீதியாக மிகப்பெரிய வெற்றிகளையும் ஆதாயங்களையும் இது வந்து கொடுத்தே தீரும்.
ராகு கேது பெயர்ச்சி என்ன சாமி செய்ய போகுது?
இவர்கள் எடுக்கக்கூடிய முயற்சி மிகப்பெரிய ஒரு வெற்றியை தரும். உங்களுக்கு கிரகங்கள் ஏதேனும் பாதிக்கப்பட்டிருக்கு, உங்களுக்கு டவுட்டா இருக்குது அப்படின்னா
சுகமே சொல்ல சாமி.
சுகமே சொல்க சாமி. உலகளாகிய Bakthi Infinity நேயர்கள் அனைவருக்கும் இனிய பொன்னான வணக்கங்கள்.
தனுசு லக்னத்திற்கு சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி எப்படி இருக்க போகுது சாமி?
தனுசு லக்னத்துக்கு நம்ம பார்க்க போகிறோம்.
ம்
ஏற்கனவே நம்ம ஒவ்வொரு லக்ன மண்டலத்துக்கும் சொல்கிறோம். இதை வந்து நீங்கள் ராசி மண்டலமாக எடுத்துக்காம லக்ன மண்டலமாக பார்க்க வேண்டும். ஏன்னா நம்ம அந்த லக்ன மண்டலத்துக்கு நம்ம என்ன சொல்கிறோம்னா, ஜனனகால ஜாதகத்தை பார்க்கும்பொழுது நம் லக்னத்தை வைத்தே பார்க்கிறோம். அதனால் உங்கள் லக்னத்துக்கு சனி பகவான் இப்போ என்ன பண்ண போகிறார், உங்கள் லக்னத்துக்கு குரு பகவான் என்ன செய்ய போகிறார், உங்கள் லக்னத்துக்கு ராகு கேதுக்கள் என்ன செய்ய போகிறார்கள் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். உங்கள் லக்னத்துக்கு 2ஆம் இடத்துக்கும் 3ஆம் இடத்துக்கும் அதிபதியான சனி பகவான் லக்னத்துக்கு 4ஆம் இடத்திற்கு லக்னாதிபதியின் வீடான மீனத்துக்குள் போக போகிறார்.
ம்
இது ரொம்ப அருமையான ஒரு விஷயம். உத்திரட்டாதியில் 30 வருடம் கழித்து சனி பகவான் பயணிக்க இருக்கிறார். 30 வருஷத்துக்கு ஒரு முறை தான் சனி பகவானின் பயணம் ஒரு இடத்துக்கு வரும். ஸோ இப்போ உத்திரட்டாதியில் பயணிக்க போகிறார். அங்கே லக்னாதிபதி நட்சத்திரமான பூரட்டாதி 4ஆம் பாதம் இருக்கிறது. லக்னாதிபதி குரு, தனுசு லக்னத்துக்கு லக்னாதிபதி குரு, குருவோடைய நட்சத்திரம் பூரட்டாதி 4, பூரட்டாதி 4ஆம் பாதம் அங்கே 4ஆம் இடத்தில் இருக்கிறது.
உத்திரட்டாதி 4 பாதங்கள் இருக்கிறது. புதனுடைய நட்சத்திரமான ரேவதி 4 பாதங்கள் இருக்கிறது. இப்போ இதில் நல்லா கவனிச்சோம் அப்படின்னா நீங்கள் சனி பகவான் மீனராசி மண்டலத்துக்குள் 30 ஆண்டுகளுக்கு ஒரு முறை வர்றார், அங்கேயே இருப்பார். 10ஆம் பார்வையாக லக்னத்தையே பார்க்க இருக்கிறார். உங்கள் லக்னத்துக்கு 3ஆம் பார்வையாக லக்னத்துக்கு 6ஆம் இடத்தை பார்க்க போகிறார். அப்போ 6ஆம் இடத்தை பார்த்தாருன்னா 6ஆம் இடம் தான் ருணம் ரோகம் சத்ருவாச்சே, கடன் எதிரிகள் அவமானங்களாச்சே. அப்போ சனி பகவான் எவ்வளோ அவமானங்களை ஏற்படுத்த போகிறார் அப்படின்னு ஒரு சிலர் பயமுறுத்தலாம், நீங்கள் பயந்துக்கலாம். அந்த மாதிரியான விஷயங்கள் இருக்குது. சனி பகவான் 6ஆம் இடத்தை பார்க்கும் பொழுது யோகாதிபதியாகவோ கரணநாதனாகவோ நல்ல வகையில் பார்த்து விட்டார்னா உங்களுக்கு ஏற்கனவே இருக்கிற கடனை கட்டிடுவார். நிறைய கடன் இருக்கும், அதை வந்து அடைக்க முடியாமல் இருக்கும். 6ஆம் இடம் கடன், எதிரிகள், சூழ்நிலை. ஒரு சூழ்நிலையில் போய் அவமானப்படுறோம், ஒரு சூழ்நிலையில் போய் சந்தோஷப்படுறோம். சூழ்நிலை தான் ஒரு மனித வாழ்க்கையை மாற்றுகிறது. அந்த சூழ்நிலையை பொறுத்து தான் மனிதன் தன்னுடைய மனதில் இன்பமோ துன்பமோ கொள்கிறான். அப்போது அந்த சூழ்நிலையை மாத்திரம் தான் சனி பகவானுடைய இப்போ வேலை. அப்போ 4ஆம் இடத்திலிருந்து 3ஆம் பார்வையாக லக்னத்துக்கு 6ஆம் இடத்தை பார்த்து உங்களுக்கு கடன் இல்லாமல் செய்ய போகிறார் அப்படின்னு என்னால் உறுதியாக சொல்ல முடியும். அதே போல் எதிரிகள் இல்லாமல் செய்வார். எதிரிகள் இல்லாமல் போவது அப்படிங்கிறது, எதிரியே இல்லைன்னா உங்களால் வளரவே முடியாது. உங்களுக்கு யாராவது எதிரி இருக்கணும். உங்கள் எதிரிகள் உங்களுக்கு ஒரு துன்பம் கொடுக்குறாங்க இல்லையா, பிறர் மூலியமாக யார் மூலியமாக வந்து உங்களுக்கு ஒரு துன்பம் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. இதை வந்து நம்ம எல்லோரும் ஏதாவது ஒரு வகையில் இதை வந்து அனுபவிப்போம். சில பேர் வந்து நம்ம சேனல் வச்சுருப்போம், 4வது 5வது ஆள்கிட்ட சொல்லி ஒரு கமெண்ட் போடுவான்.
ம்.
அவனால் பண்ண முடியலனா கூட, நம்ம எதிரி நேரடியாக பண்ணலைன்னா கூட தெரிஞ்சவங்க யார்ட்டையா சொல்லி ஒரு கமெண்ட் பண்ணுறது. நீங்கள் தேவையில்லாமல் தொழில், நம்ம ஒரு கம்பெனி ஒன்று வச்சுருக்கிறோம், அந்த கம்பெனிக்கு வேலைக்கு போகிறவங்கள போய் துன்புறுத்துறது, இல்லை அவங்க மூலியமாக நம்மளுக்கு ஏதாவது துன்பத்தை கொடுக்கறது. நீங்கள் இந்த மாதிரி நேரடியாக துன்பம் விளைவிக்காமல் மறைமுகமாக துன்பத்தை விளைவிப்பது அப்படின்னு இது வரைக்கும் இருந்திருந்தால் கூட இதற்கு மேல் சனி பகவான் அதை சரி செய்து விடுவார் அப்படிங்கிறது மிக முக்கியமானது. அதே போல நோய் இருந்தாலும் சனி பகவான் சரி செய்வார். சுக்கிரனோட வீட்டை பார்க்குறாரு. அப்போ சுக்கிரன் சனி கான்செப்டில் இது போக போகிறது. சுக்கிரன் பொருளாதாரம், மனமகிழ்ச்சி. அப்போ பொருளாதார உயர்வை கொடுப்பதற்கு அங்கே சனி பகவான் இந்த லக்னத்துக்கு தயாராகவே இருக்கிறார். தனுசு லக்னத்துக்கு மிக மிக தயாராகவே இருக்கிறார். சனி பகவான் அங்கே மோசமாக இருக்கிறார் அப்படின்னு எடுத்துக்கோமே. சனி பகவான் அவயோகியாக இருந்தாலோ, சனி பகவான் முடக்காதிபதியாக இருந்தாலோ, சனி பகவான் வைநாசிக அதிபதியாக இருந்தாலோ, சனி பகவான் சூன்யாதிபதியாக இருந்தாலோ நிச்சயமாக கடனை அதிகப்படுத்துவார். ஏன்னா 6ஆம் இடத்தை பார்க்கும் பொழுது கடனை அதிகப்படுத்துவார், எதிரிகளை அதிகப்படுத்துவார், உடலில் நோயை கொடுப்பார், அவமானங்களை ஏற்படுத்துவார். இதெல்லாம் அவர் பண்ணக்கூடிய விஷயங்கள் தான். ஸோ அதனால் சனி பகவான் எப்படி இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா அந்த பாகவத்தை நம்ம சரியாக வச்சுக்க முடியும். அதே போல் 7ஆம் பார்வையாக உங்கள் லக்னத்துக்கு 10ஆம் இடத்தை சனி பகவான் பார்க்க போகிறார். அப்போ 10ஆம் இடத்தை புதனோட வீட்டை பார்க்குறார். புதனோட வீட்டை பார்க்கும்போது புதன் சனி காம்பினேஷனில் இது வந்து இயங்கும். அப்போ 10ஆம் இடம்ங்கிறது உங்களுக்கு தொழில்.
அங்கே சித்திரை நட்சத்திரம் இருக்கிறது, அஸ்த நட்சத்திரம் இருக்கிறது, உத்திர நட்சத்திரம், 3 நட்சத்திரங்கள் அங்கே இருக்கிறது. அப்போ சனி பகவான் அங்கே பார்க்கும்போது உங்களை தொழில் ரீதியாக உங்களை உயர்த்துவார். 10ஆம் பார்வையாக லக்னத்தையே பார்க்கிறார். அப்போ லக்னம்ங்கிறது ஜாதகர், ஜாதகருடைய வேர். நம்ம ஏற்கனவே பேசும்போது கூட சொல்லியிருக்கோம், ஒரு செடியில் போய் ஒரு 100 பூ பூக்கிறது, காய் காய்க்கிறது அப்படின்னா அந்த லக்னத்திலிருந்து போய் தான் அதை வந்து காய்க்கும். அப்போது அந்த வேரை பிடிங்கிட்டு நீங்கள் உரம் போட்டு தண்ணீர் ஊற்றினாலாம் அது வந்து வளராது. ஒரு செடிக்கு எவ்வளோ வேர் முக்கியமோ அந்த அளவுக்கு ஒரு ஜாதகத்துக்கு லக்னம் முக்கியம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் லக்னம் எப்பொழுதுமே பாதிக்கப்படாமல் இருந்தால் அந்த ஜாதகர் தன் வாழ்க்கையில் பெரிதாக சரிவுகளை சந்திப்பதே இல்லை. ஒருவேளை லக்னமே பிரச்சனையாக இருக்கிறது, லக்னமே முடங்கி போகிறது, லக்னமே சூன்யமாகிறது அப்படின்னா லக்னம் பாதிக்கப்பட்டு விட்டால் ஒரு ஜாதகர் வாழ்க்கையில பெருசா மேலே வர்றதே கிடையாது. அப்போ தனுசு ராசி மண்டலத்தை தான் 3 கிரகங்கள் ஒன்றாக பார்க்க போகிறது. அதுல சனி பகவான் 10ஆம் பார்வையாக லக்னத்தை பார்க்க போகிறார். இவர் ராகு 3ஆம் பார்வையாக லக்னத்தை பார்க்க போகிறார். லக்னாதிபதி குருவே 7ஆம் பார்வையாக லக்னத்தை பார்க்க போகிறார். 3 கிரக பார்வை அப்படிங்கிறது கோச்சாரத்தில் ஒன்று சேர்ந்து கிடைப்பது அப்படிங்கிறது தனுசு ராசி மண்டலத்துக்கு தான். இது நம்ம தனுசு ராசி மண்டலத்தில் நிறைய பேர் இதை கவலைப்படுறவங்களாம் உண்டு. ஒரிஜினலாக ஜோதிடம் தெரிந்தவர்கள் இதை வந்து இதை பற்றி ரொம்ப கவலைப்படுறவங்க இருக்கிறாங்க. ஏன்னா லக்னத்துக்கே எல்லாம் நிகழ்கிறது. அப்போ லக்னத்தை வந்து இந்த 3 கிரகங்கள் பார்க்கிறது. இதில் 2 பாவ கிரகங்கள், ஒரு சுப கிரகம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா கூட இது எப்படி இருக்க போகுது, அடுத்த 2.5 வருஷம் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிற விஷயம்லாம் இதில் இருக்குது. ஆனால் நீங்கள் வந்து இதில் பயப்படணுங்கிறது எங்கன்னா, சனி நல்லா இல்லைன்னா நீங்கள் வந்து பயப்படலாம். சனி வந்து உங்களுக்கு சிறப்பான அமைப்பில் இல்லைன்னா, ஒருவேளை சனி சிறப்பான அமைப்பில் இருந்துட்டாருன்னா 10ஆம் இடத்தை பார்க்கிறார். பதவி, பட்டம், புகழ், புதன் ராஜயோகம். புதன் தான் ரொம்ப எளிதாக ராஜயோகத்தை கொடுக்கக்கூடிய கிரகம். அப்போ 10ஆம் இடத்தை பார்த்து பதவி, பட்டம், புகழ், பேரு, ராஜயோகங்களை எல்லாம் இவர் வந்து கொடுக்க போறார் அப்படிங்கிறது விஷயம். அப்ப லக்னம் ஜாதகர் நீங்கள் சுகப்படுவது, நீங்க சந்தோஷமா இருக்கணும்ல. அப்ப என்ன செஞ்சா நீங்க சந்தோஷமா இருப்பீங்களோ அந்த நிகழ்வுகள்லாம் நடக்கும். ஒரு பாராட்டு விழா நடக்கிறது, உங்களை வந்து யாராவது பாராட்டுறாங்க, நம்ம செஞ்சதுக்கு சாமி பரவாயில்ல உங்கள்கிட்ட வந்து ஜாதகம் பார்த்தேன் சாமி, நான் ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு யாராவது சொல்லும் போது நமக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கு இல்லையா? நம்மளை அறியாமல் நம்ம சந்தோஷமா இருக்கிறோம் இல்லையா? ஸோ இதையெல்லாம் வந்து சனி பகவான் இதற்கு மேல் செய்ய போகிறார் அப்படிங்கிறதான் விஷயம். ஏன்னா அவர் உங்கள் லக்னத்துக்கு 4ஆம் இடம் சுகஸ்தானத்தில் இருக்கிறார். அப்போ சுகங்களை அளிப்பதற்கு அவர் தயாராகவே இருக்கிறார். 4ஆம் இடம்ங்கிறது உங்களுக்கு ஆள் மனம், ஆள் மனதில் நன்மை செய்வது, தாயாருக்கு நன்மை செய்வது, தாயாருடைய சொத்துக்களை வாங்கி கொடுப்பது, இந்த மாதிரியான விஷயங்களை எல்லாம் சனி பகவான் திறம்பட செய்ய போகிறார். அப்போ இதில் சனி பகவான் பாதிக்கப்பட்டிருக்காருன்னா நீங்கள் வந்து பயப்படணும். சோபனம், ஹர்சனம், சுபம் நாமயோகமாக இருந்தால் சனி பகவான் அவயோகியாக வந்துடுவார். அப்போ சனி பகவான் அவயோகியா வர்றார் அப்படின்னாலோ, இல்லை சனி பகவான் எங்கே முடக்காகிறார் அப்படின்னா சித்திரை நட்சத்திரத்திலிருந்து கேட்டை நட்சத்திரம் வரைக்கும் சூரியன் என்றால் சனி பகவான் முடக்கா வருவார்.
அப்போ சனி பகவான் எங்கே சூன்யமாவார் அப்படின்னா பிரதமை திதிக்கு சூன்யமாவார், துவாதசி திதிக்கு சூன்யமாவார், திருதியை திதிக்கு சூன்யமாவார், அப்போது சதுர்த்தி திதிக்கு சூன்யமாவார். அப்படி இந்த திதிகளுக்கு அவர் சூன்யமாகிறார் அப்படின்னாலோ அவயோகியா வர்றார். இப்போ 22ஆம் நட்சத்திரமாக வருவார். யாரோட நட்சத்திரத்துக்கெல்லாம் வருவார்னா மிருகசீரிசம், சித்திரை, அவிட்டம் நட்சத்திரங்களுக்கு 22வதாக சனி பகவானின் நட்சத்திரங்களே வரும். மிருகசீரிசத்துக்கு 22ஆம் நட்சத்திரமாக வர்றாரு, அப்போது சித்திரைக்கு வர்றாரு அப்படின்னா இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க ரொம்ப கவனமாக இருக்கும். இப்போ இவங்களுக்கு ஏழரை சனி இல்லாமல் கூட இருக்கலாம். ஆனால் சனி பகவான் என்ன பண்ணுவார்னா 22ஆம் நட்சத்திரமாக மாறி இவங்க லக்னத்துக்கு 4ஆம் இடத்துல நின்று 4ஆம் இடம் தாயாரை வதைப்பார், சுகங்களை வதைப்பார், 10ஆம் பார்வையாக தொழில் ரீதியான பிரச்சனையை பண்ணிடுவார். அதே போல லக்னத்தை பார்த்து ஜாதகருக்கு தான் என்ன செய்யறதுனே தெரியாத ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி விடுவார். ஸோ இந்த அமைப்பில் நம்ம வந்து அவரை புரிந்து கொண்டு அந்த கோச்சாரத்தில் வரக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு நன்மையே செய்கிற மாதிரி நீங்கள் அவரை மாற்றிக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து.
நிச்சயமா சாமி, நிச்சயமா. குரு பயிற்சி என்ன சாமி பண்ண போகுது?
குரு பயிற்சியை பொறுத்த வரைக்கும் லக்னாதிபதி குரு பகவான் லக்னத்துக்கு 7ஆம் இடத்தில் வருகிறார். இது ஒரு அருமையான ஒரு நிகழ்வு. 12 ஆண்டுகள் கழித்து லக்னத்துக்கு 7ஆம் இடத்தில் வருகிறார். அதே போல் அவர் வந்து மிதுன ராசி மண்டலத்தில் வர்றார். அப்போது மிதுன ராசி மண்டலம் அப்படிங்கிறது புதனுடைய ராசி மண்டலம். அப்போ புதன் குரு இணைந்து இயங்க போகிறார்கள் அப்படிங்கிறது ஒரு நல்ல விஷயம். லக்னாதிபதி லக்னத்தை பார்ப்பது, 7ஆம் பார்வையாக பார்ப்பதெல்லாம் ஒரு அருமையான ஒரு கொடுப்பினை. இதை வந்து 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை தான் இது வந்து நிகழப்போகிறது. 12 ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு நல்ல ஒரு விஷயங்களை இதில் வந்து நீங்கள் சந்திக்கலாம். இப்போ குரு பகவானுடைய 5ஆம் பார்வையாக குரு வந்து இந்த லக்னத்துக்கு 11ஆம் இடத்தை பார்ப்பார். இப்போ 11ஆம் இடம் மூத்த சகோதரம், 11ஆம் இடம் எடுத்த காரியத்தில் வெற்றி பெறுவது, 11ஆம் இடம்ங்கிறதே வெற்றி. அப்போ பல பேர் வெற்றிக்காக போராடி கொண்டிருப்பவர்களுக்கு குரு பகவான் வெற்றியை கொடுப்பதற்கு மிக தயாராகவே இருக்கிறார். ஏன்னா சுக்கிரனோட வீட்டை பார்க்குறார். நீங்கள் வந்து எதிரியோட வீட்டை பார்க்குறார் அப்படின்னாலும் இந்த குரு சுக்கிரனை பார்க்கும் பொழுதும் சுக்கிரன் குருவை பார்க்கும் பொழுதும் ஒரு நல்ல ஒரு மாற்றங்களை கொடுக்கத்தான் செய்கிறார்கள். இவர்கள் சேர்ந்திருப்பதை விட இந்த பார்வையில் பார்க்கும் பொழுது ஒரு மாற்றங்களை இவர்கள் வந்து உண்டு பண்ணத்தான் செய்கிறது. இதில் என்ன விஷயம்னா துளாராசி மண்டலத்தை பார்க்க போறார். துளாராசி மண்டலத்தில் சுவாதின்னு ஒரு நட்சத்திரம் இருக்கிறது. அது வந்து ராகுடைய நட்சத்திரம். குரு பகவான் 9ஆம் பார்வையாக கும்பராசி மண்டலத்தை பார்ப்பார். அங்கே சதயம் நட்சத்திரம் இருக்கிறது. குரு பகவான் திருவாதிரை நட்சத்திரத்திலேயே பயணிப்பார். அப்போ ராகுடைய 3 நட்சத்திரத்திலையும் கனெக்ட் ஆகிறார்.
ம்
மிதுனராசி மண்டலத்துக்குள்ள போறாரு. அந்த மிதுனராசி மண்டலத்துக்குள்ள திருவாதிரைன்னு ஒரு நட்சத்திரம் இருக்கிறது. பார்க்கக்கூடிய 5ஆம் பார்வையாக துலாம பார்க்கிறார், சுவாதி இருக்கிறது. 9ஆம் பார்வையாக கும்பத்தை பார்க்க போகிறார், அங்கே சதயம் இருக்கிறது. ராகுடைய 3 நட்சத்திரங்களோடும் குரு பகவான் கனெக்ட் ஆகி போகிறார். அப்போ பிரம்மாண்டமான வெற்றிகளை கொடுப்பதற்கு குருவால் இது வந்து முடியும். அப்போ இதுவரைக்கும் வெற்றிக்காக இயங்கி கொண்டிருப்பவர்கள், நீங்கள் வந்து மூத்த சகோதரத்தில் பிரச்சனை, நீங்கள் வந்து ஒரு வேலையை வந்து 2 முறை 3 முறை 4 முறை பேங்க்கு போனால் கூட 4 முறை போவாங்க.
சாதாரணமாக ஒரு இன்டர்வியூ போகிறேன் சார், 10 இன்டர்வியூ 15 இன்டர்வியூ அட்டன் பண்ணுறேன் சார். சாதாரணமாக ஒரு கையெழுத்து சார் தாசில்தார்கிட்ட இல்லை ஒரு விஓ கிட்ட போனால், நான் பக்கத்து வீட்டுக்காரன் போனால் 10 நிமிஷம் வாங்கிட்டு வந்துட்டான், நான் போனாலே அவர் இருக்க மாட்டார். இந்த மாதிரிலாம் நீங்கள் சின்ன சின்ன விஷயத்துக்குலாம் அலைவாங்க. ஒரு ஆர்ஐ கிட்ட ஒரு ஜாதி சான்றிதழ் வாங்குறதுக்கு, இல்லை ஒரு ரெவன்யூ சான்றிதழ் வாங்குறதுக்கு ஒரு விஓ கிட்ட, இந்த மாதிரி 10 முறை 8 முறை போனவங்களாம் பார்த்துருப்போம். அதெல்லாம் காரணம் கிரகம்தான். ஒரு வேலை நான் வந்து ஏதோ ஒரு விஷயத்துக்காக ஒருத்தரை போய் சந்திக்கணும், திரும்ப திரும்ப நான் போயிட்டே இருக்கேன், நான் போகும்போது அவர் இருக்கிறதில்ல, அவர் இருக்கும்போது நான் போகிறதில்ல, அந்த மாதிரியான விஷயங்கள். அப்போ திரும்ப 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 நம்ம செஞ்சுக்கிட்டே இருக்கோம். ஒரு வேளை ஒரே முறை செய்கிறதுக்கும் நீங்கள் 4 முறை நடந்து செய்கிறதுக்கும் அந்த கால அவகாசம், உங்களுடைய மன உளைச்சல், நேர அவகாசம், பொருளாதார விரயம், இது இந்த விரயங்களெல்லாம் அதில் இருக்கிறது. அப்போ அந்த மாதிரி விரயங்களெல்லாம் இல்லாமல் செய்வதற்கு குரு பகவான் அங்கே தயாராக இருக்கிறார். 7ஆம் பார்வையாக லக்னத்தையே பார்க்கிறார். அப்போ லக்னத்தை 3 கிரகங்களுமே பார்க்கிறது. அருமையான விஷயம். இந்த லக்னத்துக்காரர்கள் இந்த ஆண்டு சந்தித்தால் மிகப்பெரிய உயர்வை சந்திப்பார்கள். காலியானா 100% காலி ஆயிடுவாங்க.
ம்.
மிச்சம்லாம் வைக்கிறதுக்கு இவங்க யாரும் தயாராக இல்லை. இந்த 3 பேர்த்துல ஒருத்தர் பாதிக்கப்பட்டா கூட, சனியோ குருவோ ராகுவோ, அந்த 3 பேர்த்தில் யார் பாதிக்கப்பட்டிருந்தாலும் மிகப்பெரிய அளவில் இந்த தனுசு ராசி மண்டலத்துக்கு அடி விழுகும். அதே போல நல்லா இருந்துட்டாங்க இவங்க, பிரச்சனை இல்லை. சனி யோகி குரு கரணநாதன், ராகு யோகி சனி கரணநாதன், குரு யோகி ராகு கரணநாதன், இந்த மாதிரி எந்த பேட்டர்ன்ல இது வந்து நல்லா வந்து உட்காந்துட்டாலும் மிகப்பெரிய உயரத்தை சந்திக்கும். மிகப்பெரிய ஒரு உயரம் காத்திருக்கிறது. 2018 தனுசு ராசி மண்டலம் ஒரு மிகப்பெரிய அடி வாங்கியது. தனுசு லக்னத்துக்காரங்களாம் ரொம்ப சிரமப்பட்டு போனாங்க. 2018 to 20 காலகட்டமெல்லாம் தனுசு லக்கணத்தை சேர்ந்த பல பேர் தன் வாழ்க்கையில் மிக மோசமான சூழ்நிலைகளை சந்தித்திருக்கிறார்கள். அவர்கள் மீள்வதற்கு இப்போ கிட்டத்தட்ட ஒரு 7 ஆண்டுகள் ஆகிவிட்டது. அவங்கெல்லாம் மீண்டு இதில் ஒரு நல்ல ஒரு விஷயத்துக்கு வரணும். தொழில் ரீதியாக ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை இவர்கள் சந்தித்தே தீர வேண்டும். சூலம் வரியான் வைத்திருதி நாம யோகமாக இருந்தால் குரு யோகாதிபதியாக வருவார். மிகப்பெரிய நன்மைகளை குரு பகவான் செய்து விடுவார். அதே போல சௌபாக்கியம் வியாக்காதம் சாத்தியம் நாம யோகமாக இருந்தால் குரு வந்து அவயோகியாக வருவார். குரு வந்து 22ஆம் நட்சத்திரமா யாருக்கு வருவார் அப்படின்னா ரோகிணி அஸ்தம் திருவோணம் நட்சத்திரங்களுக்கு, சந்திரனுடைய நட்சத்திரங்களுக்கு 22ஆம் நட்சத்திரமாக வைநாசிகமாக வருவார். அப்போ அந்த மாதிரியா நீங்கள் இருக்கீங்களா அப்படிங்கிறத பார்த்துக்கணும்.
நிச்சயமா.
ஏன்னா இப்போ வந்து ரிஷபராசியாக இருக்குது. நீங்கள் இவங்க என்ன சொல்லுவாங்க, சனி பகவான் 3ஆம் பார்வையாக பார்த்துட்டு இருக்காருங்க, அதனால தான் ரிஷபராசிக்காரங்களுக்கு எதுவும் நல்லது நடக்க மாட்டேங்குது. தனுசு லக்கணம் ரிஷபராசியாக இருக்கலாம். ஆனால் ரோகிணி நட்சத்திரமாக இருந்தீங்கன்னு வச்சுங்களேன், 22ஆம் நட்சத்திரம் பூரட்டாதியாக மாறும். அப்போ அதில் சனி பகவானின் பயணம் அங்கே இருக்கும். அப்போ அது வந்து பெருசாக ஒரு நன்மை செய்யாது. அப்போ 22ஆம் நட்சத்திரம் பூரட்டாதியில் தான் குரு பயணிக்க போகிறார். அடுத்து 3 பாதம் கீழே இருக்கு, குரு கீழே இறங்க போறார். லக்னத்துக்கு 3ஆம் இடத்துல ராகு வர்றார். நீங்கள் வந்து உங்கள் ஜாதகத்தில் ஒரு கிரகம் எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத நீங்கள் சரியாக புரிந்து கொண்டு அந்த கிரகத்தை நீங்கள் சரி செய்து விட்டால் உங்கள் வாழ்க்கை நீங்கள் நினைத்ததை விட 2 மடங்கு தித்திப்பாக போகும்.
நிச்சயம்
எவ்வளவோ விஷயங்களுக்காக ஓடுறோம், எவ்வளோ விஷயங்கள் முயற்சி பண்ணுறோம், சாதாரணமாக எல்லாத்துக்கும் காத்திருக்கிறோம். ஒரு இடத்துக்கு போய் வாழ்க்கையில் பல விஷயங்களுக்காக போராடி பார்க்குறோம், எவ்வளவோ முன்ன பின்ன போய் பண்ணுறோம் இல்லையா? அதோடு இந்த ஜோதிடத்தையும் சேர்த்து நீங்கள் விட்டுறாமல் கரெக்டாக உங்கள் ஜாதகத்தில் எந்த கிரகம் எங்கே இருக்கிறது, எப்படி இயங்குகிறது, அதை நாம் எப்படி புரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். ஸோ இதுக்கு வந்து நம்ம பெருசாக யாகம் ஹோமம் பரிகாரம்லாம் சொல்ல போகிறதில்ல, கோயில் தான் கொடுக்குறோம். ஸோ ஜாதகம் பார்க்கும்பொழுது 4 கிரகத்தில் எந்த கிரகம் பாதிக்கப்பட்டிருந்தாலும் அதுக்கு உண்டான கோயில்கள் கொடுத்து அந்த ஜாதகரை காப்பாற்றுவதற்கே நாம் முயற்சி செய்கிறோம்.
நிச்சயமா சாமி.
இதில் வந்து குரு பகவானின் பார்வை உங்களுக்கு நிறைய நன்மைகளை செய்ய காத்திருக்கிறது. அவர் நன்மை தான் செய்கிறாரான்னு பாருங்க. ஏன்னா குரு பார்க்க கோடி நன்மை. பட் அதுவே குரு நீங்கள் பிரச்சனைக்குள்ளே போயிட்டாருன்னா கோடி தீமைகளை ஏற்படுத்துவார். ஏன்னா 11ஆம் இடத்தை கேதுவும் பார்க்க போகிறது, குரு பகவானும் பார்க்க போகிறார். 10ஆம் இடத்தை சனி பகவான் பார்க்க போகிறார். இந்த பார்வைகள் எல்லாமே அடுத்து வந்து உங்களை பெரிய லெவலில் ஒரு மாற்றத்துக்குள் கொண்டு வர இருக்கிறது. இதுவரைக்கும் நடந்த கிரக பயிற்சிகளை விட இந்த கிரக பயிற்சி என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை அனைவர் வாழ்க்கையிலும் ஏற்படுத்தும். ஏன்னா கும்பராசி மண்டலத்துக்குள் ராகு வருகிறார், சிம்மராசி மண்டலத்துக்குள் கேது போகிறது, மீனராசி மண்டலத்துக்குள் சனி பகவான் போகிறார், மிதுனராசி மண்டலத்துக்குள் குரு பகவான் போகிறார். மிதுனராசி மண்டலம் என்பதே அரசியலுக்கு உண்டான ஒரு ராசி மண்டலம். அங்கே குரு போய் அங்கிருந்து 7ஆம் பார்வையாக லக்னத்தை பார்க்கிறார் அப்படிங்கிறது ஒரு நல்ல ஒரு விஷயம். அப்போது அரசியல் ரீதியாக மிகப்பெரிய வெற்றிகளையும் ஆதாயங்களையும் இது வந்து கொடுத்தே தீரும். அப்போ அதுக்கு இந்த கிரகம் சரியாக இருக்கிறதா அப்படிங்கிறத நம்ம முதல்ல பார்த்தே தீரணும்.
நிச்சயமா
அது மட்டும் சரியா இருக்கான்னு பார்த்துங்க.
நிச்சயமா சாமி, நிச்சயம். ராகு பயிற்சி என்ன சாமி செய்ய போகுது?
ராகு வந்து இந்த லக்னத்துக்கு 3ஆம் இடத்துக்கு ராகு வருகிறது கும்பத்தில். நம்ம ஏற்கனவே வீடியோவில் சொன்ன மாதிரி கும்பத்தில் ராகு இருந்தால், கும்பத்தில் ஒருவேளை ராகு இருந்தால் மிகப்பெரிய ஜாக்பாட். 3ஆம் இடம் முயற்சி, வெற்றி, இளைய சகோதரம், இதெல்லாம் வந்து 3ஆம் இடம் மிகப்பெரிய ஒரு ஜாக்பாட்டுக்கு இது காத்திருக்கிறது. அதாவது உங்கள் உழைப்புக்கேற்ற ஒரு மிகப்பெரிய ஒரு நல்ல ஒரு விஷயம் அதில் காத்துக்கிட்டு தான் இருக்குது. அதே போல் இந்த லக்னத்துக்கு 9ஆம் இடத்துக்கு கேது போகிறார். அப்போ 9ஆம் இடம் சிம்மராசி மண்டலத்துக்குள்ளே போகிறார். பாக்கியங்கள், முன்னோர்கள் செய்த புண்ணியங்களை எல்லாம் வாங்கி கொடுப்பதற்கு அவர் தயாராகவே இருக்கிறார். இப்போ இந்த 3ஆம் இடத்திலிருந்து லக்னத்தை பார்க்க போகிறாருங்கிறது ஒரு நல்ல ஒரு விஷயம். ராகு தந்தை வழி மூதாதையர்களை குறிக்கக்கூடிய கிரகம். அங்கே வந்து புரட்டாய நட்சத்திரம் இருக்கிறது, அங்கே சதய நட்சத்திரம் இருக்கிறது, அங்கேயே அவிட்டம் நட்சத்திரம் இருக்கிறது. அப்போது குரு, ராகு, செவ்வாய் இந்த காம்பினேஷனில் தான் ராகுடைய பயணம் இருக்கும். கேதுவுடைய பயணம் அப்படிங்கிறது இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உத்திரம் சூரியனுடைய நட்சத்திரமே இருக்கிறது.
மகம் கேதுவுடைய நட்சத்திரமே இருக்கிறது, பூரம் சுக்கிரனுடைய நட்சத்திரமே இருக்கிறது. அப்போ இந்த கிரகங்கள் எல்லாம் தூண்டப்படும் அப்படிங்கிறதா. கிரகங்கள் மிக நீண்ட நாட்கள் கழித்து எல்லாமே ஒரு சிறப்பான நிலைக்கு இயங்க போகிறது அப்படிங்கிறது இந்த 1.5 வருஷத்துல தான் ரொம்ப சிறப்பாக இயங்கும். ஏன்னா எத்தனையோ கிரக பயிற்சிகள் இருந்தாலும் இந்த ராகு கேதுக்கள் கும்பத்தில் சிம்மத்தில் வருவது அப்படிங்கிறது ஒரு மிக நீண்ட நெடிய ஒரு அருமையான ஒரு பயணம். அதனால் இந்த லக்னத்துக்காரங்க குரு நன்றாக இருந்தால் இவர்கள் எடுக்கக்கூடிய முயற்சி மிகப்பெரிய ஒரு வெற்றியை தரும். அதே போல் இவங்கள் தந்தையாருடைய உடல் நலத்தை பாதுகாப்பது, தந்தையாருடைய சொத்துக்கள் ஒன்றுக்கு மேற்பட்டு தந்தையார் மூலியமாக லாபம் வர்றது, 9ஆம் இடம் கட்சி, 9ஆம் இடம் அறக்கட்டளை, 9ஆம் இடம் ரீதியாக இவங்க வந்து பெரிய ஒரு லெவலுக்கு போகிறது, பெண்களுக்கு 9ஆம் இடம் புத்திரபாக்கியம், புத்திரம் அமைவது, அதே போல் 3ஆம் இடம் இளைய சகோதரம், எனக்கு என் தம்பிக்கும் எனக்கு என் தங்கச்சிக்கும் பிரச்சனை சார், இல்லை தம்பிக்கு கல்யாணமே பண்ண முடியல, தங்கச்சிக்கு வரனே அமைய மாட்டேங்குது, அண்ணனுக்கு கல்யாணம் ஆகி ஒரு 2-3 வருஷம் ஆகிருக்கும், தங்கச்சிக்கு பார்த்துக்கிட்டே இருப்பாங்க, அமையாது. சில தங்கச்சிக்கு கல்யாணம் பண்ணிட்டு அதன் பிறகு தான் கல்யாணம் பண்ணிக்கலாம்னு சொல்லி அண்ணன்மார்கள் காத்திருப்பார்கள். அது வந்து தடங்கிட்டே போகும். நீங்கள் வந்து சரி தங்கச்சி கல்யாணம் முடிச்சதுக்கு முடிச்சுக்கலாம்னு சொல்லிட்டு தங்கச்சிக்கு வயசாக வயசாக அண்ணனுக்கு ஒரு 2-3 வயசு கூட ஆகிட்டு இருக்கும் இல்லையா? அது என்னடா அவசரப்பட்டு இப்படி ஒரு டிசிஷன் எடுத்துட்டோமோ, தங்கச்சிக்கு இவ்வளோ லேட் ஆகுது, நமக்கு நாளைக்கு யாரும் பொண்ணு கொடுக்க மாட்டாங்களோ, அந்த மாதிரி யோசிக்கக்கூடியவர்கள். அதே போல் தம்பிக்கு வேலை கிடைக்கல, தம்பிக்கு வாழ்க்கை அமையலை, அந்த மாதிரி சொல்லி தம்பிக்காக போராடுபவர்கள் எல்லாருமே இந்த தனுசு ராசி மண்டலத்தில் இப்போ இருப்பீங்க. ஸோ அவர்கள் ராகுவை சரி செய்து கொண்டால் உங்களுடைய இளைய சகோதரன் செட்டில் ஆயிரும்.
நிச்சயமா
நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சி வெற்றியை கொடுத்தே தீரும். அதே போல் 9ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது ஒன்றுக்கு மேற்பட்ட புண்ணியங்களின் பலன்களை உங்களுக்கு வாங்கி கொடுப்பார். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே போல் உங்கள் தந்தையார் அல்லது உங்கள் மூதாதையர்கள் யாரோ இறந்து போயிட்டாங்கன்னா அவங்கள கரெக்டாக வணங்க ஆரம்பிங்க, ஒரு மிகப்பெரிய மாற்றம் வரும். தொழில் ரீதியாக பெரிய ஒரு ஆர்கனைசேஷனுக்குள்ளே போகிறது, தொழில் ரீதியாக வெளிநாட்டுக்கு போகிறது, தொழில் ரீதியாக ஒரு மிகப்பெரிய ஒரு உயரத்தை அடைவது கேது நல நன்மையில் இருக்கும்போது அங்கே நடந்துவிடும். பத்திரை கரணமாக இருக்காருன்னா கேது நன்மை செஞ்சிருவார். அதே போல் கேது யோகாதிபதியாக இருக்கார் அப்படின்னா கேது மிகப்பெரிய யோகத்தை 9ஆம் இடத்துக்கு செஞ்சுட்டு போயிடுவார். அதே போல் இங்கே ராகு நன்றாக இருக்கிறார் அப்படின்னா ராகு ரொம்ப நல்லா செய்யறதுக்கு தயார். சூரியனுடைய நட்சத்திரம் கார்த்திகை உத்திரம் உத்திராடம்னா 22ஆம் நட்சத்திரம் ராகுவே வந்துடுறார். அப்போ ராகு தன்னுடைய சொந்த நட்சத்திரத்தில் பயணிக்கும் பொழுது உங்களுக்கு 3ஆம் இடம் தைரிய வீரியத்தை கட் பண்ணுவார், சகோதரத்தில் பிரச்சனை இழுப்பார், 3ஆம் இடம் முயற்சி வெற்றிகளெல்லாம் தடுப்பார். அது இல்லாமல் நம்ம பார்த்துக்கணும். அப்போ கேது வந்து 22ஆம் நட்சத்திரமாக வருது அப்படின்னா புனர்பூசம் விசாகம் பூரட்டாதிக்கு 22ஆம் நட்சத்திரமாக கேதுவே வந்துடுவார். அப்போ 22ஆம் நட்சத்திரமாக வரக்கூடிய கேது அங்கே 9ஆம் இடத்தில் போய் உங்கள் தந்தையாரின் உடல் நலத்தில் பிரச்சனை ஏற்படுத்தும், தந்தையார் சொத்துக்களை கிடைக்க விடாமல் செய்யும். 9ஆம் இடம் பாக்கியங்கள், பாக்கியங்களை அனுபவிக்க விடாமல் அங்கே கேது போய் பண்ணிட்டு இருக்கோம். அந்த மாதிரி இருந்தால் உங்களுக்கு கிரகங்கள் ஏதேனும் பாதிக்கப்பட்டிருக்கு, உங்களுக்கு டவுட்டாக இருக்குது அப்படின்னா ஜாதகத்தை வந்து கொடுத்து அதை வந்து நீங்கள் சரி செய்து கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்க அப்படின்னா பெரிய ஒரு மாற்றம் கிடைக்கும்.
நிச்சயமா
ஏன்னா இதுக்கு நம்ம வந்து கோயிலோ பரிகாரமோ சொல்ல முடியாது. நம்ம ஏற்கனவே பற்றி டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம்.
சொன்னோம். ஆமாம்,
ஏன்னா இது வந்து ஒரு லக்னத்துக்கு ஸ்பெசிஃபிக்காக எந்த கிரகம் எந்த நட்சத்திரம் இது வந்து முடங்குகிறது, எந்த நட்சத்திரம் 22ஆம் நட்சத்திரமாக வருகிறது, எந்த நட்சத்திரம் இருட்டாகிறது, அந்த இருட்டாகிற நட்சத்திரம் எங்கே இருக்கிறது, எந்த நட்சத்திரம் முடங்கி போகிறது, முடக்காதிபதி எங்கே இருக்கிறார், முடக்காதிபதிக்கும் இந்த வைநாசிக அதிபதிக்கும் என்ன தொடர்பு, இந்த 22ஆம் நட்சத்திரத்துக்கு என்ன தொடர்பு அப்படிங்கிற விஷயங்களெல்லாம் நீங்கள் வந்து இதில் வந்து பார்க்கணும்.
நிச்சயமா.
ஏன்னா இதில் வந்து நீங்கள் சாதாரணமாக ஒரு விஷயத்தில் கடந்துட முடியாது. இதை வந்து ஒரு நட்சத்திரத்தை மட்டும் வச்சுக்கிட்டு நீங்கள் கடந்துட முடியாது. என் நட்சத்திரத்துக்கு இது எப்படி இருக்கும் அப்படின்னா அந்த நட்சத்திரத்தை மட்டும் வச்சுக்கிட்டு நீங்கள் இதை கடந்து போயிட முடியாது. இது ஜோதிடம்ங்கிறது ஒரு மிகப்பெரிய கடல். இந்த நவ கிரகங்களை சுற்றி தான் எல்லாமே நடக்க இருக்கிறது. அப்போது ராகு கேதுக்கள் மிக சிறப்பான அடிப்படையில் இருக்காங்களா அப்படின்னு பார்த்து நீங்கள் உங்களை சரி செய்து கொள்ளும் பொழுது இந்த 3 கிரகமே உங்களுக்கு மிகச்சிறப்பாக இயங்குகிறது அப்படின்னு நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் இருக்கும்.
நிச்சயம்.
சாதாரண மாற்றம்லாம் இருக்காது. தொழில் ரீதியாக நல்ல ஒரு ஹைப்பு, நல்ல ஒரு மாற்றம், வாழ்க்கையே மாறிடுச்சு சார். போன 1.5 வருஷத்துக்கு முன்னாடி சாதாரணமாக ஒரு ஆட்டோ ஓட்டிகிட்டு இருந்தார் சார், இன்னைக்கு ஒரு 10 ஆட்டோ வச்சிருக்கார் சார். ஒரு கம்பெனிக்கு வந்து டிரைவராக வேலைக்கு போயிட்டு இருந்தார், இன்னைக்கு வந்து 2 கார் வாங்கி ஓட்டிக்கிட்டு இருக்கார் அப்படின்னு இந்த 1.5 வருஷம் சொன்னதெல்லாம் ராகு கேதுக்கள் கொடுத்த வரமே. அப்போது ராகு கேதுக்களுடைய வரங்களை பெற்று குரு பகவானின் அருளாசி பெற்று சனி பகவானின் அருளாசி பெற்று இந்த தனுசு லக்னத்துக்காரங்க மிகப்பெரிய வாழ்க்கையில் வளமும் செல்வமும் பெருக என்னப்பன் சொக்கநாதன் அருள் புரிவாராக. நன்றி, வணக்கம்.
சுகமே சொல்க சாமி.